Hi friends, good morning. இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு என்ன ரெடி பண்ணியிருக்கேங்கிறத ஒரு சின்ன ஷார்ட்ஸாக போட்டிருக்கேன். இது பிடிச்சிருந்தா தொடர்ந்து வேணும்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச ஷ டிஷ்ஷை நான் வந்து ஷேர் பண்ணுறேன். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து வாரத்தில் ஒரு ரெண்டு நாளாவது கண்டிப்பாக சிறுதானியம் எடுத்துக்குவேன். அது வந்து சிறுதானியத்தில் இது வந்து வரகரிசியில் செஞ்ச பொங்கல். இது இன்னைக்கு கொஞ்சம் மட்டும் தண்ணி கொஞ்சம் அதிகமாகிருச்சுன்னு நினைக்கிறேன். இன்னொரு விசில் விட்டுருந்தா இன்னும் குறைவாக இருந்திருக்கும். பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. நீங்கள் உங்கள் வீட்டில் கிட்ஸ் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி சிறுதானியங்களையும் செஞ்சு கொடுங்க. அவங்களுக்கு ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது பச்சரிசியில் செஞ்ச மாதிரி தெரியாது. டேஸ்ட்டு பச்சரிசி வரகரிசி அந்த மாதிரி டிஃப்ரென்ஸ் தெரியாது. சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாரத்தில் அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு நாளாவது சிறுதானியங்களும் சேர்த்துக்கோங்க. அது ரொம்ப உடம்புக்கு நல்லது. இந்த மாதிரி பாசிப்பருப்பு அப்புறம் வ எப்போதும் செய்கிற பச்சரிசி பொங்கல் மாதிரி தான். அரிசிக்கு பதிலாக நம்ம வரகரிசி சேர்க்கிறோம், அவ்வளோதான். இதில் குதிரைவாளியில் பண்ணலாம், திணையில் பண்ணலாம், எல்லாமே நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்று ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பு, இதுக்கு தோ சாம்பார் வந்து நான் பாசிப்பருப்பு வச்சு சாம்பார் வச்சுருக்கேன். சிலர் சிறுபருப்பு சொல்லுவாங்க. இதில் வந்து சின்ன வெங்காயம் மட்டும் போட்டிருக்கேன். சில நீங்கள் வேணும்னா உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸு சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். நான் சி எங்கள் வீ ஊரில் இன்றைக்கி வந்து ஷட்டவுனு, காலையில் ஆறு மணிக்கே கரண்டு போயிடுச்சு பார்த்துக்கோங்க. அதனால் மிக்சியில் செய்யாத மிக்சி க யூஸ் பண்ண முடியாதனால நான் சிம்பிளாக அந்த சாம்பார் வச்சுருக்கேன். எத்தனை பேர் இந்த மாதிரி சாம்பார் ரெடி பண்ணுவீங்கங்கிறத சொல்லுங்கள். பாசிப்பருப்பு சாம்பார் சின்ன வெங்காயம் போட்டு வைக்கும்போது கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பொங்கலுக்கும் அது நல்ல மணமாக இருக்கும். இட்லி சாம்பாருக்கெல்லாம் டிஃபன் சாம்பார் மாதிரி தான் இது. சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா சட்னி நான் வந்து கொத்தமல்லி தழை வச்சு சட்னி அரைச்சிருக்கேன். இவ்வளோதான் ரெசிபி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த நாள் இனிய நாளாக தொடங்கட்டும். Thank you.